இது என்ன வண்டினா யூனிகானு. யூனிகான் வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட்னா அந்த மேலே இதாகுது, அது ஆயில் லீக் ஆகுது. ஆமாம், இந்த கப்பில், இந்த கப்பு, இந்த இந்த கப்பு இது வந்து ஆயில் லீக் ஆகுது. செக் பண்ணி பார்த்தேன், இந்த ஓரிங் போச்சு. அது பார்த்தீங்களா, இந்த ஓரிங் போச்சு. இந்த ஓரிங் தான் புதுசாக வாங்கினேன். இந்த அதுக்கு ஒரிஜினல் தான் இது. மொத்தமாக பத்து பீஸு இருபது பீஸு அப்படி செட்டாக தான் வரும். அதனால் வந்து ஒரு பீஸை கவர் இல்லாமல் தான் வரும் ஓரிங் வர்றது. ஆமாம், ஒரிஜினல் வாங்கி மாட்டுங்க. ஓரிங் போச்சுன்னா ஒரிஜினல் வாங்கி மாட்டுங்க. ஆமாம், ஓரிங் எவ்வளோ போட்டார்? எண்பது ரூபா போட்டாப்புல ஓரிங். இந்த ஓரிங் எண்பது ரூபா ஒரிஜினலு. அது மாதிரி இந்த வண்டியில் வேறு என்ன கம்ப்ளைண்ட்னா செல்ஃபு மோட்ரு வேலை செய்யலை. பிரித்து நான் வேலை பார்க்கல, எலக்ட்ரிஷியன் தான் கொண்டு போய் வேலை பார்த்தேன். உள்ளே ஏதாவது கம்ப்ளைண்ட்லாம் இருந்துச்சு, ப்ரெஸ்லாம் போயிடுச்சு, எல்லாம் பார்த்து கொடுத்துட்டாப்புல. முந்நூறுரூவா தான் வாங்கினாப்புல. ஆமாம், இப்போ மோட்ரு நல்லா வேலை செய்யுது. இன்னும் வண்டியில் மாட்டலை, மாட்டினாலும் வேலை செய்யும். உள்ள உள்ள ப்ரெஸ் அடியாயிருந்துச்சு. செல்ஃபு மோட்ரு ஏதாவது கம்ப்ளைண்ட்னா இந்த மாதிரி மோட்டரை பக்கத்தில் எலக்ட்ரிஷியன் காரு கார் மெக்கானிக் இருக்காப்புல, கார் எலக்ட்ரிஷியன் அவங்க பார்ப்பாங்க. இல்லை ஒரு சில ஒரு சில இடத்துல ஒர்க் ஷாப்லேயே பார்ப்பாங்க. ஒர்க் ஷாப்பில் பார்த்தாலும் பாருங்கள், கார் எலக்ட்ரிஷியன் பார்த்தாலும் பார்த்து வாங்கி மாட்டுங்க. இதில் ஏ ஏன் மேலே நாங்கள் வேலாத்து மாட்ட மாட்டோம்னா கேரண்டி கிடையாது. வேலாத்து ஒரு நாள் ஓடும், கம்ப்ளைண்ட் வந்தாலும் வரும், அந்த மாதிரி உள்ளது. அதனால் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் அடிக்கடி செல்ஃபு மோட்ரு யூஸ் பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினலாக புதுசாக வாங்கி மாட்டிடுங்க. எப்போயாவது அடிக்கடி யூஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி செலவு கம்மியாக பார்க்கணும்னா வேலை வாத்து போடுங்க. வேலை வாத்து விட்டால் ஒரு முந்நூறுரூவாய்க்குள்ளே வரும். அதிகபட்சம் மெக்கானிக்கு கூலி சேர்க்காம வேலை ஆக்குறதுக்கு மட்டும். ஆமாம், ஒரு எலக்ட்ரிஷியன் இல்லை மெக்கானிக் யார் வேணாலும் பார்ப்பாப்புல. பெரும்பாலும் நான் மோட்ரு பிரிக்கிறது இல்லை. ஏன்னா அந்த ஒரு சில இது போச்சுன்னா நம்மகிட்ட இருக்காது. அது எலக்ட்ரிஷியன் கடையெல்லாம் எல்லாம் இருக்குது, எடுத்து போட்டு மாட்டி கொடுத்துருவாப்புல. அதனால் வேலை வச்சுக்க இந்த மாட்டுவோம். இந்த இந்த ரெட்டுக்கு போச்சுன்னா அந்த ஓரிங் மாற்றிடுங்க. ஆமாம், அப்படியே வச்சு ஓட்டாங்க. அதனால் நாலாக நாளாக ஆயில் குறையும். அதனால் அப்படியே வச்சு ஓட்டாங்க, எல்லாம் மாற்றி ஓட்டுங்க. ஏன்னா செலவு கம்மி தானே, அதிக செலவுனா இல்லை. இந்த ஓரிங் மாற்றினா அதனால் கம்மியான செலவு தான். அதனால் இந்த ஓரிங்கே வாங்கி மாட்டுங்க. ஆமாம், முக்கியமாக வண்டியில் பேட்ரி இருக்கணும். ஆமாம், எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு தான் சிரமம், காயில் அடி ஆயிடும், சீனிட்டு காயில்.